மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கொரோனா கொரோனான்னு நாடு முழுவதும் ஒரு பெரிய விஷயமா பரவிட்டுருக்கு. இதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டு வராங்க. இதுக்கு மருந்து இன்னும் கண்டுபிடிக்கல. அதனால் நாம் தான் பாதுகாப்பாக இருக்கணும். அதனால் எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் நானும் ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம சேனல் மூலயமா இதை வெளிப்படுத்துகிறேன். என்னென்னா, நம்ம எல்லாருமே நம்ம குழந்தை குட்டி எல்லாமே வச்சுருப்போம். எல்லோரும் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ணுன்றது தான் இனிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஹெல்த்தியான ஃபுட்டுன்னா கீரை, பழம், நான்வெஜ் சாப்பிட்றவங்க முட்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை எல்லா மருத்துவ நிபுணர்களும் சொல்கிறாங்க. என்ன தான் சயின்டிஃபிக்காக நிறையா மருந்துகள் இருந்தாலும் இன்னும் இந்த கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கலன்றது தான் நிதர்சனமான உண்மை. அது இல்லாமல் இப்போ நம்ம அந்த காலத்தில் கையாண்டு வந்த அந்த இயற்கை முறையை தான் இப்போது எல்லாருமே கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிடிச்சிருந்தா அதை பண்ணுங்கள். ஒன்றும் ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயந்தான், நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயந்தான். கொரோனாவுடைய பெரிய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற ஒரு விஷயம், ஒரு பானமாக நம்ம தயாரித்து அதை சாப்பிடலாம் அப்படின்னா என்னென்னா, எலுமிச்சம்பழம், மிளகு, ஜீரகம், கூட துளசி, மஞ்சள் தூள், இது நான்கு ஐட்டமும் ஒன்றா போட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு கால் லிட்டர் ஆனவுடனே அதை வடிகட்டி தினமும் மூணு வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக ஆகும் அப்படின்றத வந்து எல்லாருமே ஆராய்ச்சி பூர்வமாக அதை சொல்லியிருக்காங்க. இதை நானும் பயன்படுத்தி வரேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பயன்படணும் அப்படின்றதால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பொது இடங்களுக்கு போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் அணிஞ்சு போங்க, பாதுகாப்பாக இருங்க. ஒருத்தர் ஒருத்தர் கை குலுக்கிறத குறைச்சிக்கோங்க, வணக்கம் சொல்கிறத பழகிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சானிடைசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது இருந்துச்சுன்னா அடிக்கடி கையில் போட்டு இல்லை சோப்பு போட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே போகும்போது எப்பவுமே குளிச்சுட்டு போங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம இன்னும் நல்லா ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்ற விஷயத்த இது மூலயமா நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை மக்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த செய்தி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.